தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சென்னையின் மிக பழமையான மற்றும் புகழ்பெற்ற கல்வி நிறுவனமான லயோலா கல்லூரி மீது சென்னை பல்கலைக்கழகம் அதிரடி நடவடிக்கை ஒன்றை எடுத்துள்ளது. சென்னை நுங்கம்பாக்கத்தில் அமைந்துள்ள லயோலா கல்லூரி சென்னை பல்கலைக்கழகத்தின் இணைப்பு கல்லூரியாக செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரி வளாகத்திற்குள் நடந்த நடக்க வேண்டிய முதுகலை தத்துவ இயல் வகுப்புகளை அடையாறில் உள்ள சத்யா நிலையம் என்ற கிறிஸ்தவ இறையியல் கல்வி நிறுவனத்தில் நடத்தப்படுவதாக புகார் எழுந்தது. இதுகுறித்து சட்ட உரிமைகள் பாதுகாப்பு மன்றம் என்ற அமைப்பு ஆளுநருக்கும் பல்கலைக்கழகத்திற்கும் புகார் அளித்திருந்தது. இந்த புகாரின் அடிப்படையில் அமைக்கப்பட்ட விசாரணை குழு நடத்திய ஆய்வில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. பல்கலைக்கழகத்தின் முன் அனுமதி பெறாமல் கல்லூரி வளாகத்திற்கு வெளியே பாடம் நடத்தியது இணைப்பு விதிகளை மீறிய செயல் என உறுதி செய்யப்பட்டது. இந்த தத்துவ படிப்பில் ஒரு குறிப்பிட்ட மதத்தைச் சேர்ந்தவர்களுக்கு மட்டுமே முன்னுரிமை அளிக்கப்படுவதாகவும் பிற மதத்தினர் புறக்கணிக்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. வங்கதேசம் உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் முறையான அனுமதியின்றி அங்கு தங்கியிருந்து கண்டறியப்பட்டதாகவும் இதனால் கல்லூரியின் எஃப் சி ஆர் ஏ உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கைகள் எழுந்தன. இந்நிலையில் இந்த புகார்கள் உறுதியானதால் லயோலா கல்லூரியில் எம் ஏ தத்துவ இயல் படிப்பை அடுத்த மூன்று கல்வியாண்டிற்குள் நிறுத்தி வைத்து சென்னை பல்கலைக்கழகத்தின் குழு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த விவகாரம் குறித்து லயோலா கல்லூரி முதல்வர் அருள் தந்தை லூயிஸ் ஆரோக்கியராஜ் கூறுகையில், மாணவர் சேர்க்கை மிகவும் குறைவாக இருந்த காரணத்தால் தாங்களாகவே அந்த படிப்பை ஏற்கனவே நிறுத்திவிட்டதாக விளக்கம் அளித்துள்ளார். இருந்தாலும் தன்னிச்சையாக செயல்பட்டது மற்றும் விதிகளுக்கு புறம்பாக வகுப்புகளை நடத்தியது ஆகியவற்றை கருத்தில் கொண்டு பல்கலைக்கழகம் இந்த தண்டனை நடவடிக்கையை எடுத்துள்ளது.